நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க வந்து சிறந்த முறையில் குடும்பத்தை இனிமேல் நாம தான் பார்த்துக்கணும். நம்ம அக்கா இருந்துன்னு இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது திங்க் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. கரெக்டாக நம்ம நாகம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து வாய்க்கு வந்தபடி வார்த்தையில அள்ளி கொட்டிட்டாங்க நம்ம விஜயை பத்தி அண்ணன் பொண்ணுகிட்ட. இதெல்லாம் கேட்ட நம்ம மல்லி, இந்த சமயத்துக்கு நம்ம சண்டை போடவும் முடியாது, ஆனா குடும்ப செலவை நாமளே பார்த்துக்கலாம், எதனா ஒரு வேலைக்கு போகணும், விஜய் வேலைக்கு போனால் கரெக்டாக இருக்காது, நாம எதனா ஒரு வேலைக்கு போயிட்டு விஜயை காப்பாற்றணும், விஜய் அவர் பிஸ்னஸில் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணணும், ஃபஸ்ட்டு என்ன என்ன எப்படி எப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டடி பண்ணாதான் ஏதோ ஒன்று பண்ண முடியும். ஏன்னா இப்போ அவர்கிட்ட ஜீரோலேருந்து ஆரம்பிக்க போறாரு, அதுக்கான முழு ஒத்துழைப்பு நம்ம கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி முடிவு பண்றாங்க. முடிவு பண்றதோட மட்டும் இல்லாம இப்ப மல்லி என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வேலை தேடலாம்னு சொல்லிட்டு நிறைய தவளை போய் வேலை தேடி பாக்குறாங்க. அவங்க படிச்ச படிப்புக்கு ஹோட்டல்ல வந்து சர்வர் வேலை கிடைக்குது. சரி ஓகே, ஏதோ ஒரு வேலை, மாசம் பத்தாயிரம் குடும்ப செலவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. வாடகை வீட்டுக்கு போனா கூட மூணாயிரம் வாடகைக்கு போனாலும் மீதி இருக்கிறது குடும்ப செலவுக்கு சரியா போயிடும். விஜய் அவரோட பிசினஸ் அவரு ரன் பண்ணிவாரு, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு மேல வேலைக்கு போயிட்டு ஒரு மாசம் ஆனதும் அந்த வீட்டை விட்டு நம்ம போயிடலாம், ஏன்னா மாமியார் வீடு எப்பவுமே ஒரு நாளைக்கு சந்தோஷமா இருக்கும், ரெண்டாவது நாள் கசப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே நம்ம நாகு இருக்காங்கல்ல, வார்த்தையில அள்ளி கொட்டிட்டாங்க. இதனால செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க நம்ம மல்லி. இதனால அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகு இருக்காங்களா, அவங்க சொன்ன வார்த்தை ஒவ்வொன்றும் அப்படியே சும்மா மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு நம்ம விஜய்க்கு. ஏன்னா விஜய் அதையும் பார்த்துட்டு தான் இருந்தாரு. அப்படியே கண்ணு கலங்குது, ஒரு பக்கம் கண்ணை தேய்க்கிறாரு. நாமளும் வேலைக்கு போனால் கரெக்டாக இருக்கணும், அவரும் ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்காரு, அதுவும் அதே ஹோட்டல்ல. அதே விஷயம் எப்போ தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி சர்வர் வேலை செஞ்சுங்க. அப்போ உள்ளே போய் பார்த்தா கிச்சனில் காய்கறி கட் பண்ணி தர வேலை வந்து நம்ம விஜய் செஞ்சுன்னு இருக்காரு. அது அவருக்கு ரொம்ப பிடிச்ச வேலைன்னு சொல்லிட்டு உடனே விஜய் பார்த்தா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன விஜய் இதெல்லாம், நீங்கள் வேற லெவலில் முன்னேறி வரணும்னு சொல்லிட்டு தானே ராஜேஷ் கிட்ட ரெண்டு பேரும் சேர்ந்து சவால் விட்டு வந்தோம், நீங்கள் என்னடானா இங்கே கஷ்டப்பட்டுன்னு இருக்கீங்க, உன்னை கஷ்டப்பட விட்டு நான் கஷ்டப்படாமல் இருந்தால் நல்லா இருக்காது, ரெண்டு பேரும் கஷ்டப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு சொல்றாரு. அதெல்லாம் கரெக்டாக இருக்காது, நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸை செலுத்துங்க, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களோட முழு எஃபெக்ட்டும் போட்டாகணும், நம்ம ஜெயிச்சே ஆகணும் வாழ்க்கையில், இப்படியே இருந்தால் வாழ்க்கையில் பொழைக்க முடியாது விஜய், நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அட்வைஸ் எடுத்து சொல்லிருக்காங்க. அதை கேட்கறது கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம மல்லி சொன்னால் அது கரெக்டாக தாங்க இருக்கு. அவங்க சொல்றது நூற்றுல ஒரு வார்த்தைனாலும் நச்சுன்னு சொல்லிட்டாங்க. இதனால கரெக்டாக நல்லா திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கண் கூட தெரிஞ்சுக்க தான் போகிறோம். பார்ப்போம் இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் நடக்க போகுது, என்னென்னலாம் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டால் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து ருத்ரதாட்டம் வர்றாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களும் எவ்வளோ தாங்க பொறுத்து போயின்னு இருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்னப்பா நானும் எவ்வளோதான் உங்களுக்கு சொல்கிறது அட்வைஸ், இதுக்கு மேலே ராஜேஸ்வரி அக்கா கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் திருப்பி ஃபோன் பண்ணி பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அதுக்காக இல்லை அவங்க ஃபோன் பண்ணாங்க, ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நிறையா சைனிங் அத்தாரிட்டி இது எல்லாமே நான் சைன் பண்ணலன்னு சொல்லிட்டு சொன்னால் அதெல்லாம் சைன் பண்ணிட்டு வந்துடலாம் தான் நான் எடுத்தேன். உடனே நம்ம மல்லி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. நீங்கள் எதுக்கு பண்ணுறீங்க, அவங்க கஷ்டப்படணும், அணு அணுவாக சித்திரவதை பண்ணணும், உங்கள் பிஸ்னஸ் எடுத்துனா அவங்க திருட்டு பொழப்ப பொழைப்பாங்க, நீங்கள் அதுக்கெல்லாம் சைன் பண்ணுமா, நீங்கள் எதுக்கும் சைன் பண்ணாதீங்க, அவங்களால முடிஞ்சுதான் அவங்க பண்ணி எப்படியாவது மூவ் பண்ணி ஆக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதை என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு பதில் சொல்ல முடியாமல் விஜய் ஒரு பக்கம் திகைச்சு போய் நின்று இருக்காரு. சரி அக்கா எடுத்துன்னு போயிட்டா, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, நாம தனியாக சம்பாரிச்சிக்கலாம், அக்காவுக்கான வழியை நம்ம ஒதுக்கி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு நம்ம விஜய். என்ன விஜய் இந்த அளவுக்கு முட்டாளாக இருக்கீங்க இந்த காலத்தில் போயிட்டு, அக்காவாவது மயிராவது அப்படின்ற மாதிரி தான் கான்செப்ட்டுக்கு வந்தாகணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ரொம்பவே கேவலமாக போல்டாக நிறைய விஷயமெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இந்த விஷயமெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா இதுக்கு ஒரே வழி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாம முயற்சியில் இறங்கியாகணும். நம்ம மல்லி இந்த மாதிரி முட்டாள்தனமான விஷயத்துக்கு இனிமேல் ஈடுபடக்கூடாது. ஆனால் இதே மாதிரி நடக்குமா நடக்காதா, இந்த மாதிரி பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படி நிறைய விஷயங்கள் இங்கே குழப்பத்தோட தான் இப்போ மல்லி தொடர் ஒரு பக்கம் ரன் ஆகிட்டு இருக்கு. சரி ஆனது ஆச்சு போனது போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ரெண்டு கம்பெனிக்கு இன்டர்வியூ போகிறாரு. ஆனால் ரெண்டு கம்பெனியுமே அவங்கள ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. என்ன ரீசன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்கள் ப்ரொடக்ஷன் ரொம்பவே கே மட்டமான பொருளை வச்சு நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் உங்கள் கம்பெனி தபா இதானது. இப்போ வந்து ராஜேஸ்வரின்ற மேடம் தான் உங்கள் கம்பெனி எடுத்து ரன் பண்ணிருக்காங்க, இப்போ ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுற வே வேலையெல்லாம் ரொம்பவே போர்ஜரி வேலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் நான் கேள்விப்பட்டேன். அதனால் உங்களுக்கு இங்கே வேலை கிடையாதுன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. போகிற தவளையெல்லாம் அப்படி தான் பண்ணுறாங்க. நம்ம விஜய் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் உழைப்பை எஃபெக்ட் போட்டு பதினஞ்சு வருஷமாக இந்த கம்பெனிக்காக ஓடா உழைச்சி நம்பர் ஒன் பொசிஷனில் இருந்தார். ஒரு நாள் தப்பு ஒரு நாள் கூத்து, அதுதாங்க. நம்ம ஆயிரம் நல்லது பண்ணிக்கலாம், அதெல்லாம் பெருசு இல்லை. ஒரே ஒரு சின்ன தப்பு பண்ணுங்க பார்க்கலாம், உங்கள் வாழ்க்கையை அப்படியே சும்மா புரட்டி போட்டு திருப்பி போட்டு உங்களை அடித்து ஓட விட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ உலகம் ரன் ஆகிட்டு இருக்குது. இதுக்கு நடுவில் நம்ம விஜய் போராடி திரும்ப கம்பெனி அவர் கைக்கு வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளோட தான் ரன் ஆக போகுது. ஏன்னா எடுத்தோம் உடனே அப்படியே சும்மா காசு இல்லாமல் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிற போது நம்ம ஜெயிச்சிருவோமே, அப்படியே சும்மா அந்த சூரிய வம்சம் இருக்குது அந்த படத்தில் இருக்கிற மாதிரி ஒரே பாட்டுக்கு நம்ம பணக்காரலாம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு வர்றவங்க எல்லாருமே வாழ்க்கையை தொலைச்சிட்டு ஓரமாக தான் நிற்பாங்க. எதாக இருந்தாலும் பொறுத்து இருந்து எல்லாமே நல்லபடியாக நடந்துன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நாம நினச்சின்னு இருக்கோம். இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட தெரிஞ்சுக்க தான் போகிறோம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க இருந்தாலும் செம்மையாக கோவப்பட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே என்னமே என்னால் பண்ண முடியல, ஸ்கூலுக்கு என்ன நான் போகல, ஸ்கூலுக்கு போயிட்டு டூ டேஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க. இதுக்கு நடுவில் அடுத்து என்ன நடக்க போகுது, கம்பெனிக்கு போவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. பாப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.